இது பழைய பேப்பர்.
அப்பா, நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ.
இன்று பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். அதே நாளில் திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறுவதில் தவறில்லை என சொல்லியிருக்கிறார் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன். அயோத்தியில் என்ன நடந்தது? திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்கிறது? அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட கரசேவைக்கு 1992 டிசம்பர் 6ஆம் நாள் தேதி குறித்தன இந்துத்துவ அமைப்புகள். அது கரசேவை அல்ல, பாபர் மசூதியை இடிப்பதற்கான அஜெண்டா என்பது மசூதி இடித்து தள்ளப்பட்ட போது தெரிந்தது. கரசேவை பதற்றம் நாடு முழுவதும் பற்றி எறிய ஆரம்பித்த போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. கரசேவை தொடர்பான உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் அயோத்தியில் சர்ச்சைக்குரிய இடத்தில் கட்டுமான பணிகள் எதையும் மேற்கொள்ள அனுமதிக்க மாட்டோம் என்று கல்யாண் சிங் அரசு உறுதி அளித்தது. அயோத்தியில் அரசு கையகப்படுத்தியுள்ள இடத்தில் டிசம்பர் 6ஆம் தேதியன்று கரசேவை என்ற பெயரில் கட்டுமான பணிகள் எதையும் மேற்கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டாது என்று கல்யாண் சிங் அரசு அளித்துள்ள உறுதிமொழியை தவறாமல் காப்பாற்ற நிர்வாக எந்திரத்தை முடுக்கிவிட வேண்டும் என உச்சநீதிமன்றம் ஆணையிட்டது. ஆனால் எதையும் உத்தரப்பிரதேச பாஜக அரசு கண்டுகொள்ளவே இல்லை. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காததால் அன்றைக்கு பாபர் மசூதி இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அயோத்தியில் என்ன நடந்ததோ அதேதான் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் நடக்கிறது. அயோத்தி போல தமிழ்நாட்டில் நடந்துவிடக்கூடாது என தமிழ்நாடு அரசு சாதுரியமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது.